கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா Tvk பரப்புரை அப்படின்றது நேற்று நடந்துச்சு ஈரோட்டில். ஸோ வெறித்தனமான ஒரு பரப்புரையாக இருந்துச்சு. அது அது மட்டும் இல்லாமல் தளபதி அவர்கள் நேற்று பேசுனது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து தெறிக்க வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான ஸ்பீச்சை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம் கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம தளபதியை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் ஆயிருக்கு. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவு சப்போர்ட்டிவாக இருக்கார் நம்ம தளபதி அவர்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் படத்து கூட பராசக்தி படம் மோதுது. சிவகார்த்திகேயன் நடித்த படம், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ பராசக்தி படத்தை பொறுத்தளவுக்கு ஆடியோ லான்ச் வந்து மூணாம் தேதி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அந்த படம் வந்து பதினாலாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வேண்டிய ஒரு படம், ஜனவரி பதினாலு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ரிலீஸை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபோர்டீன்த்துக்கு பதிலாக ஜனவரி டென்த்தே வந்து ரிலீஸ் பண்ணணுன்ற மாதிரி இப்போ ரெட் ஜெயிண்ட் வந்து பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த பிளானை வந்து உடச்செறியதுக்காக நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ ரெண்டு பேத்துக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஹோப்பை பார்த்தீங்கன்னா இப்போ அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகன் படத்து கூட எந்த படமுமே வந்து கிளாஷ்க்கு வரக்கூடாது. ஸோ நீங்கள் பிளான் பண்ண மாதிரி இந்த பராசக்தி படத்தை பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காராமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் ஷாட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா பராசக்தி படம் வந்து ஜனநாயகன் படத்து கூட மோதாது, கொஞ்சம் தள்ளி தான் வரும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இதில் எது உண்மை அப்படின்றது தெரியல. ட்ராக்கர்ஸ் தான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பராசக்தி படம் அப்படின்றது பதினாலாம் தேதி தான் வரும். இப்போ தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.